மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மானாமதுரையில் விநாயகர் சதுர்த்திக்கு விறுவிறுப்பாக தயாராகும் விநாயகர் சிலைகள். மானாமதுரை என்றால் புகழ்பெற்றது. இங்கு தயாராகும் மண்பாண்ட பொருட்கள் தனிச்சிறப்பு. இங்குள்ள குலாலர் தெருவில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். குறிப்பாக அந்தந்த சீசனுக்கு தகுந்தவாறு பொருட்களை தயாரித்து விற்பனைக்கு அனுப்புவார்கள். வர இருக்கின்ற 7ஆம் தேதி நடைபெற உள்ள விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக விநாயகர் சிலைகளை அரை அடி முதல் 12 அடி உயரம் வரை சிலைகள் தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ளனர். அரை அடி முதல் உயரம் உள்ள விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு தயாராகின்றன. 5 அடி உயரம் உள்ள விநாயகர் சிலைகளை மண்பாண்ட தொழிலாளர்கள் தயாரித்து ரசாயன கலவை இல்லாத வர்ணங்களை தீட்டி தீட்டி மெருகூட்டி வருகின்றனர். தலைமுறை தலைமுறையாக மண்பாண்ட தொழில்களை செய்து வரும் ஒரு கை மட்டுமே உள்ள மாற்றுத்திறனாளி பாண்டியராஜன் என்ற இளைஞர் விநாயகர் சிலைகளை நேர்த்தியுடன் பெயிண்ட் அடித்து மெருகூட்டி வருகிறார். அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திராவிற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இன்று விற்பனைக்கு செய்யப்படும் சிலைகள் கூட்டுறவு பண்டக சாலை மூலம் இது தவிர அதிக அளவில் தயாரிக்கப்பட்டு அண்டை மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. தமிழக முதல்வர் ஆணையின்படி உண்மையில் மணல் அள்ள இந்த தொழிலாளர்களுக்கு இதனை நினைவு கூர்ந்து தமிழக அரசுக்கும் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.